இப்போ எல்லாம் சாலை விபத்துக்கள் அதிக அளவு நடக்குதுன்னே சொல்லலாம். அப்படி இங்க ஒரு தம்பதி car மோதி விபத்துல சிக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சித்தூர்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஊரை சேர்ந்த ஒரு தம்பதி பைக்ல போயிட்டே இருக்கும்போது பின்னாடி வந்த ஒரு car மோதி ரெண்டு பேரும் காரோட சேர்த்து இழுத்து செல்லப்பட்டாங்க. இதுல அந்த பெண் காரோட tyre பக்கத்துல சிக்கிட்டாங்க. அப்புறம் காரை லைட்டா தூக்கி அந்த பெண்ணை வெளியே எடுத்தாங்க. நல்ல வேளையா அவங்க ரெண்டு பேரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படல. சிறு காயங்களோட அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்ச இவங்க hospital ல சிகிச்சை பெற்று வீடு திரும்பிட்டாங்க. இப்ப இந்த பதற வைக்கும் வீடியோ சோசியல் மீடியால அதிக அளவு ஷேர் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.